Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கல்யாண வீடுகளில் செய்கிற மாதிரியான தக்காளி ரசம் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட் நம்ம வந்து வறுத்து அரைக்க வேண்டிய ஐட்டம் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். காரத்துக்கு 2 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா. இது எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். எண்ணெய் இல்லாமல் இதை நான் வந்து வறுத்துக்க போகிறேன். இதை வறுத்து அரைக்கும் போது கூடவே நான் வந்து கொஞ்சமாக தேங்காயும் எடுத்துக்கிறேன். ஒரு 4 துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். எடுத்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து வறுக்க வேண்டிய ஐட்டம் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். மிளகு, ஜீரகம், மிளகா வத்தல், தனியா எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து வறுத்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் எதுவுமே விடலை. எண்ணெய் விடாம தான் நான் இதை வந்து வறுக்க போகிறேன். நல்ல ஒரு வாசனை வர்ற வரைக்கும் நல்லா நம்ம வந்து வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வறுத்தாச்சு. நல்ல ஒரு வாசனையும் வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்ல மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட்ல மாற்றியாச்சு. இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து நைஸாக அரைச்சிக்க போகிறோம். கூடவே தேங்காயும் சேர்த்து நம்ம வந்து போட்டுக்க போகிறோம். இது நல்லா ஆறட்டும். இப்போ நான் வறுத்த பொருள் எல்லாத்தையுமே நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காயும் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா கொரகொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைஞ்சு எடுத்து வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 4 பூண்டு எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பூண்டாக 4 பூண்டு எடுத்துட்டு அதை வந்து நான் துருவி எடுத்து வச்சிருக்கேன். உங்களால் துருவ முடிஞ்சால் துருவிக்கோங்க, இல்லைன்னா கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். முழுசாக போடுறதை விட நம்ம வந்து இந்த மாதிரி செய்யும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால தான் நான் வந்து துருவி எடுத்து வச்சிருக்கேன். மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சிருக்கேன். கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம துருவி வச்சிருக்கிற பூண்டை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு கூடவே தக்காளியும் போட்டு நான் வதக்கிடுறேன். நல்லா இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுறேன். கூடவே மஞ்சள் தூளும் நம்ம இதுலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்கிறதுனால தக்காளி வந்து நமக்கு சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 2-3 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வதக்கி விட்டாச்சு. நமக்கு வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து பெரிய எலுமிச்சப்பழ சைஸ்ல புளி ஊற வச்சுட்டு அதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து இதுல சேர்த்துடலாம். இப்போ நமக்கு இது வந்து நல்ல ஒரு கொதி வரணும். நான் வந்து இதை மூடி வச்சிடுறேன். கொதி வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்ச விழுதோட கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன்.
இப்போ நமக்கு வந்து நல்லா கொதி வந்துருச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கரைச்ச விழுதியும் இதில் சேர்த்துடலாம். இதோடைய பச்சை ஸ்மெல்லும் போகணும், நல்ல ஒரு கொதி வரணும். இப்போ இது வந்து நல்ல ஒரு கொதி வரணும். நாலே நாலு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நான் வந்து கிளாஸ் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். நமக்கு நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்து ஒரு கை அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்து வாஷ் பண்ணிட்டு ஒரு 5 விசில் வச்சு குக்கரில் வச்சு நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ நான் இந்த பருப்பை வந்து பார்த்தீங்கன்னா மேஷர் வச்சு நல்லா மசிச்சு இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு பருப்பு வந்து முழுசு முழுசாக தெரியக்கூடாது, ரசத்தோட நல்லா கலந்து வரணும். அப்போ தான் நமக்கு இந்த ரசம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நான் இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் நமக்கு நல்ல ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். நல்ல ஒரு வாசனையாக ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு வாசனை. நம்ம வறுத்து திரிச்சு பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கு. இப்போ இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து கரைச்சி வச்சிருக்கிற பருப்பையும் நான் வந்து இதில் விட்டுடுறேன். பருப்புலையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதில் விட்டுடுறேன். பொதுவாக நம்ம பருப்பு ரசத்துக்கு வந்து தேங்காய் சேர்க்க மாட்டோம். நம்ம இந்த மாதிரி தேங்காய் சேர்த்து நம்ம பண்ணும்போது நல்ல ஒரு கூடுதலான ஒரு சுவையாக இருக்கும். கல்யாண வீடுகளில் நமக்கு தக்காளி ரசம் அதனால தான் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது போல். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி தேங்காய் போட்டு நீங்கள் இந்த மாதிரி தக்காளி ரசம் வச்சு பாருங்கள், நம்ம வீடே மணக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே நான் வந்து கொத்தமல்லி தழையும் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் நான் இதோட சேர்த்துடுறேன். கடைசியாக இதோடைய டேஸ்ட் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் வெல்லம் கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லம் இதை போடும்போது தான் நமக்கு டேஸ்ட்டே இன்னும் நல்ல அந்த கல்யாண வீடுகளில் இருக்கிற அளவு நமக்கு நல்ல ஒரு ஸ்வீட்டு கொஞ்சம் காரம் எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும், அந்த டேஸ்ட் வரும். அப்போதான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெல்லம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம், அப்படியே நான் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான் நம்மளுடைய மணக்க மணக்க ரொம்ப சுவையான கல்யாண வீடுகளில் செய்கிற மாதிரியான பக்குவத்தில் இன்னைக்கு நம்மளுடைய தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதுக்கு இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு மிளகா வத்தல கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற தாளிப்பையும் இதோட சேர்த்துடலாம்.
அவ்வளோதான், பர்ஃபெக்டான கல்யாண வீட்டு ரசம், தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.